வணக்கம். சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போதாக இருக்கட்டும், அல்லது கோவில்களுக்கு போய் சாமி கும்பிடும்போதாக இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டோம், மனசுக்கு ஒரு ஏதோ ஒரு பதட்டமாகவே இருக்குதே, ஒரு அப்படி நிறைவாக இருந்த மாதிரி இல்லையே, ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே இருக்குதே அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். ஒரு சிலருக்கு வீட்டில் கும்பிடும் பொழுது என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஒரு திருப்தி இல்லாத மாதிரி ஒரு இது வரும். சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களும் தம்பி கேட்டிருந்தாங்க, ஆனால் வீட்டில் கும்பிடும்போதும் சரி கோயிலில் கும்பிடும்போதும் சரி ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்குதே, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கண்ணே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது என்னாலும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கெல்லாம் எனக்கு ஒரு சில நாட்களில் அப்படி தோணும். இப்போ நான் வெளியூரில் வேலை பார்க்குறோம், ஊருக்கு போனதும் அன்னைக்கு போய் பூஜை அறையை பார்க்கும்போதே ஒரு திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்கும். வீட்டில் அம்மா பூ போட்டு சாமி கும்பிடுவாங்க, இருந்தாலும் நம்ம அந்த சந்தன குங்குமம்லாம் காஞ்சி போயிருக்கும், கொஞ்சம் சாமி படங்கள் மேலெலாம் தூசி கீசி இருந்தது அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது என்ன இது அப்படின்னு சொல்லி ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சாமி படங்கள்லாம் நல்லா தொடச்சிட்டு புதுசாக சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அப்படி அலங்காரம் பண்ணி ஜம்முன்னு வச்சுருக்கும்போது அப்படி பூசை வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சாமி பூஜை அறையை பார்க்கும்போது அவ்வளவு திருப்தியாக இருக்கும். அதனால் பூஜை அறையை வாரம் ஒரு முறை, ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய் வெள்ளின்னு சொல்லி வாரத்தில் ரெண்டு நாட்கள் அந்த சாமி படங்கள்லாம், ஏன்னா பத்தி கொளுத்துறோம், பத்தி புகை போகும்போது அந்த புகையினுடைய ஒரு பொடி மாதிரி நூலாம்படம் மாதிரி அங்கங்கே பிடிக்குமா இருக்கும். அது நமக்கு வாரம் வாரம் சுத்தம் செய்யும்போது கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். மாதத்துக்கு ஒருக்கா அப்படிங்கும்போது அங்கங்கே நூலாம்படைகள்லாம் அடையும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது கூட ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். அதே போல் ரொம்ப நாள் வீட்டில் வந்து நம்ம பூசையே வைக்கலை, பொங்கலுக்கு வழிபட்டோம், அதுக்கப்புறம் நேராக சித்திரைக்கு தான் கும்பிட போகிறோங்கும்போது மாதக்கணக்கில் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வழிபடாமல் இருக்கும் பொழுதும் திடீர்னு அன்னைக்கு தான் விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும்போதும் ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். தினசரி நம்ம வீட்டில் பூஜை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பூஜை அறையெல்லாம் அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பேன். இன்றைக்கி போட்ட மாலையை நாளைக்கு எடுத்து அப்படியே வேறு பூஜை அறையில் கூட ஒரு ஓரமாக வைக்க மாட்டேன், வெளியில் கொண்டு போயிடுவேன். அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறேன் பூஜை அறையெல்லாம். இருந்தாலும் எனக்கு ஒரு நாள் சாமி கும்பிடும்போது திருப்தி இல்லாமல் இருக்குன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது என்னென்னா, நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகுது, அல்லது நம்ம ஒரு காரியத்தை நினச்சிருப்போம், இதை இப்போ செய்ய வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடு அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகவும் ஒரு திருப்தி இல்லாத மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அல்லது குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, ஏதேனும் சண்டை சச்சரவுகள், குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாமல் நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலும் மனதிற்கு ஒரு நிறைவாக இருந்த மாதிரி இருக்காது, ஒரு திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால் குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம், பூஜை அறையை சுத்தமாக வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் இப்படி என் மனசில் வந்தது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ நமக்கு உணர்த்த வருது, அது நமக்கு ஒரு கெடுதல் நடக்க போகுது, அதை நமக்கு உணர்த்துவதற்காக வருது அப்படின்னு நினச்சிக்கலாம். அல்லது நம்ம ஒரு காரியத்தை நினச்சிருக்கிறோம், அதை இப்போ செய்ய வேண்டாங்கிறதை உணர்த்துவதற்காக திருப்தி இல்லாமல் இருக்குது. நம்ம ஒரு கார் வாங்கலாம்னு நினச்சிருப்போம், ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குதுன்னா அந்த கார் வாங்குறத தள்ளி போட்டுறணும். திருப்தி இல்லை அப்படிங்கும்போது அது தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. அது தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இந்த வேலையிலேருந்து நம்ம இன்னொரு வேலைக்கு போகலாம்னு நினச்சிருப்போம். அப்போ சாமியை நினச்சி அன்னைக்கு பூஜை வைக்கும்போது திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ மாற வேண்டாம், இப்போ மாறணும்னா நம்ம அவஸ்தைப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி கூட அர்த்தங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் தான் கோயில்களுக்கு போகும்போதும், கோயில்களுக்கு போனோம்னா நல்ல சுத்தமான மனதோட தெய்வத்தை கும்பிடணும். கோயிலில் போய் நின்றுட்டு கண்டதையும் கடியதையும் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலும் மனதுக்கு ஒரு நிறைவாக இருக்காது, திருப்தியாக இருந்த மாதிரி இருக்காது. முழுமையான பக்தியோடு அந்த தெய்வத்தை நினச்சி அம்மா தாயே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்படி மனசார நிற்கும் பொழுது மனதிற்கு அவ்வளவு திருப்தியாக இருக்கும். நமக்குன்னு எதுவுமே வேண்டாம்னு தோணாது. ஏன்னா எல்லாம் தான் தெய்வத்துக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திருப்தியோடு நம்ம வெளியே வருவோம். நமக்குன்னு இது வேண்டாம்னு நினச்சேன், அது வேண்டாம்னு நினச்சேன், எதுவுமே வேண்டலையே அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களே வராது. தெய்வத்தை நல்ல மாதிரி கும்பிட்டேன், மனசுக்கு நிறைவாக இருக்குதுன்னு சொல்லி அந்த திருப்தியோடு வெளியே வந்து கோயில் வாசலில் மண்டபத்தில் உட்காந்துருப்போம். இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு திருப்தியின்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு வரக்கூடிய ஏதோ ஒரு ஆபத்தோ அல்லது நம்ம நினச்சிருக்கக்கூடிய சேம் நம்ம வீட்டில் எப்படி என்னென்ன உதாரணங்கள் சொன்னோன்னா அது போலவே ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துவதற்காக அல்லது நமக்கு ஒரு துக்கமான நிகழ்வு நடக்க போகுதுங்கிறத மனசுக்குள்ளே உணர்த்துது அப்படின்னா அந்த அந்த நேரங்களில் அந்த நாளில் ஒரு திருப்தியின்மை இருந்த மாதிரி இருக்குமா இருக்கும். மற்றபடி தினசரி அப்படி தான் இருக்குது அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தம்பிக்கும் தினசரி அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தினசரி நல்லா பக்தியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு கட்டத்தில் நமக்கான அந்த திருப்தியின்மை அப்படிங்கிறது நம்மை விட்டு விலகி போயிடும். நமக்குள்ள நல்ல பாசிட்டிவ், ஏன்னா தெய்வங்களை நல்லா கும்பிடும் பட்சத்தில் தெய்வ சக்தி நமக்குள்ள பரிபூர்ணமாக வரும் இல்லையா? தெய்வ சக்தி பரிபூர்ணமாக வந்துட்டுனா அனைத்து விதமான திருப்திகளையும் நமக்கு தெய்வங்கள் தரப்போகிறாங்க. அதனால் தினசரி எனக்கு திருப்தி இல்லாமல் தான் இருக்குது அப்படின்லாம் இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து நம்ம கும்பிடும் பொழுது தெய்வங்களுடைய சக்தியை பரிபூர்ணமாக பெற்று நல்ல திருப்தியாக நல்ல மனநிறைவாக முழுமையான திருப்தி அடைய முடியும். நல்லா சாமி கும்பிட்டோம்ப்பா, மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது, எந்த பாரமும் இல்லை, எந்த தலைவலியும் இல்லை, எந்த சிந்தனைகளும் இல்லை, நல்ல சிந்தனைகளோடு நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மன நிறைவை தெய்வங்கள் நமக்கு தருவாங்க. அதனால் நல்லா முழு மனதோட முழுமையான பக்தியோட வீட்டில் சாமியை கும்பிடுவோம், கோயிலில் போய் சாமியை கும்பிடுவோம். கெட்ட சிந்தனைகள் வேண்டாம், கெட்ட எண்ணங்கள் வேண்டாம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.